இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bigg Boss season seven. அதில் பார்த்தீங்கன்னா காலையிலே ப்ரோமோ ரிலீஸ் ஆகிடுது. அதை பற்றி இப்போ தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் எது எதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃப்ரீ டாஸ்கில் இன்றைக்கி யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா, நிச்சயமாக வந்து மணியோட சாரி ரவீனாவுடைய அம்மாவும் அதுக்கப்புறம் வந்து மாயாவுடைய அக்காவும் வந்திருக்கிறதா காட்டுறாங்க. இப்போ முதல்ல இந்த ரவீனாவுடைய குடும்பம் வந்து உள்ளே வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து ரவீனா குடும்பம் உள்ளே வந்திருக்குன்னா நம்ம நிறைய எதிர்பார்ப்புகளோடு இருப்போம், என்ன சொல்ல போகிறாங்களோ. ஏன்னா நேற்று மணியோட குடும்பம் அம்மா வரும்போதே ரவீனா வந்து ரொம்ப பம்மிக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தது நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரவீனாவுடைய அம்மா வராங்க. அவங்க பார்த்தா நல்ல புழுக்குன்னு வைப்பாங்க அப்படின்னு பார்த்தா செருப்பால் அடித்த மாதிரி நல்ல நாலு கேள்வி நறுக்க கேட்குறாங்க. ஆனால் இது உண்மையாக இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் டவுட்டாக இருக்குது. ஏன்னா இவங்க வந்து மணி இப்போ ஒன்றும் பழக்கம் இல்லை, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து ரவீனா கூட வந்து ரொம்ப டீப்பாக உறவில் இருக்கிறார் அப்படின்ட்டுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே வெளியிலே வந்து அந்த உறவுகள்லாம் இருக்க தான் செய்யுது. அண்ணன் அண்ணன் அப்படின்னுது ஒரு ஒரு பக்கத்தில், ஒரு ஒரு பக்கத்தில் மேரேஜ் பண்ணிக்க போகிறதா சொல்லுது. எதுவுமே புரிய மாட்டேங்குது. வெளிநாடுகளுக்கெல்லாம் போகிறாங்க, கலை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, நிறைய டான்ஸ் ப்ரோக்ராமில் ரெண்டு பேரும் ஜோடியாகவே ஆடுறாங்க, பார்க்க முடியுது. அப்படின்னு இருக்கும்போது இன்னும் மணியோட சாரி ரவீனோட அம்மா ஒன்றுமே தெரியாத மாதிரி வந்து இங்கே வந்து நீ என்ன நீனு என் பொண்ணுகிட்ட அப்படி பேசிகிட்டு இருக்க, அம்மா ஒத்துக்கிட்டா ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுலாம் இருக்கிற, அப்படியே அரைஞ்சிருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக தோணுது. இது உண்மையாக இருக்காது கண்டிப்பாக அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மணி இருக்கிறதால எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொன்னவங்க இதே ரவீனாவுடைய அம்மா தான். இன்றைக்கி வந்து அப்படியே திருப்பி போட்டு மணியை திட்டுற மாதிரி காட்டுறது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஸ்கிரிப்டடாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுது. ஆனால் அப்படி இருந்ததுன்னா ரொம்ப அசிங்கம் அப்படின்னு இந்த இடத்துல பதிய வைக்கணும். ஏன்னா எது எதுக்கெல்லாம் ஸ்கிரிப்ட் பண்ணணும், உங்களுக்கு டிஆர்பி இல்லைன்னா நீங்கள் என்ன வேணாச்சும் பண்ணிடுவீங்களா, யார் வேணாச்சும் பலிக்கடை ஆக்குவீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி பலிகடை ஆனது யாருன்னா ரவீனாவுடைய அம்மாவாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கும்போதே தெரியுது என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. எல்லாருமே வந்து பேரண்ட்ஸில் வந்து சில பேர் தான் வந்து டைரெக்டாக நல்லா பேசி உள்ள எந்த கள்ளங்கபடமும் இல்லாமல் இருக்கிறத வெளியில் கூட்டிகிட்டு போனவங்க. பட்டு சில பேர் வந்து அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சொல்லி கொடுத்து ப பேசுகிற மாதிரி கூட சில விஷயங்கள்லாம் இருந்தது. இதில் வந்து யாரெல்லாம் கரெக்டாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தா நிக்சனுடைய அப்பா, அவர் கேட்ட கேள்விகளும் கரெக்டு, எல்லாமே பண்ணார். ஈவன் விக்ரமுடைய அப்பா கூட கேட்டார். ஏன்னா அவரும் கரெக்டாக தான் மனசுக்குள்ளே இருந்ததை கேட்டுட்டு போனார். என்னன்னு கேட்டால் அன்னைக்கு கூட சொல்லுவார், நீ என்னடா இப்படி இருக்கிற, கொஞ்சம் கூட உனக்கு சூடு சொரணை இல்லையா? அவங்க சொல்கிறாங்க போ போ இன்னும் ஒரு ஒரு வாரம் தான் இருக்க போகிறப்போ, அதுவே நாங்கள் நாமினேஷன் பண்ணாத உன்னை வச்சிட்ருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் பண்ணுங்க நாமினேஷன், எனக்கு இந்த ஸ்டார்ஸே தேவையில்லை, நான் நின்று இப்போ ஜெயிக்கிறேனோ தோக்குறேனோ நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னால் ஏன்டா சொல்ல முடியல, அப்படி திரும்பி போகிற, எனக்கு அது அசிங்கமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொன்னார் பாருங்க. இப்போ நம்ம சமூக வலைதளங்களில் போட்டு பின்னி எடுக்கிறதால தான் அவங்களுக்கும் கஷ்டமாக இருக்குது. இது உள்ளே இருக்கிறவங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. எப்படியா இருந்தாலும் வெளியில் நம்ம எப்படியெல்லாம் அறியப்பட போகிறோம் அப்படின்ற பயத்தோட ஒரு விளையாட்டை விளையாடி இருக்கணும். அர்ச்சனா அப்பா சொன்ன மாதிரி இது வந்து ஜஸ்ட் விளையாட்டு தான். நீங்கள் வந்து எப்படி விளையாடுறீங்க, உங்களுடைய ரியல் குணம்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் வெளியில் உங்களுக்கான வாழ்க்கை இருக்குது, அதில் வந்து நீங்கள் வந்து எப்படி வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லியிருந்தார் அர்ச்சனா அப்பா. அதில் வந்து பாராட்டணும். நிக்சனை கூட சொன்ன சொல்லியிருந்தார், நீ சும்மா இங்கே உட்காந்துட்டு கத்திக்கிட்டு சண்டை போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்ததுக்கு ஒரு ஐம்பது பாட்டு எழுதியிருந்தேன்னா நீ வெளியில் நல்ல மாதிரி போயிருந்திருப்ப போயிருந்திருப்ப அப்படின்னாரு. ஏன்னா அவன் போக போகிறது கிடையாது. ஏன்னா அவன் என்ன திறமை இருக்குன்ட்டு யாருக்கு தெரியும், காஜி வேலை பண்ணுவான், அதுக்காக யாரும் இவனை கூப்பிட போகிறது கிடையாது. அந்த மாதிரி இவனுடைய உண்மையான முகம் உண்மையான குணம் அப்படின்றத மக்கள் பார்த்துட்டாங்க. இதே தான் அந்த மாயா பூர்ணிமா இந்த மாதிரி கேஸுங்களுக்கும். ஏன்னா உள்ள எப்படி இருக்கீங்களோ நீங்கள் ரியாலிட்டி ஷோனா உங்களுடைய ரியல் என்ன, ரியலாக நீங்கள் எப்படி சர்வை பண்ணுறீங்க மக்களை அப்படின்றது தான் இந்த ஷோ. ஆனால் இதை வந்து பணத்துக்காக, பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும்ன்ட்டு பணத்துக்காக தன் நிலையை மறந்து ரொம்ப ஏடாகுடமாக நடந்துக்கிட்டாங்கல்ல மாயா பூர்ணிமாலாம். க இதுவாக கோடிட்டு சொல்லணும்னா மாயா பூர்ணிமா எல்லாருமே தான். அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன லைஃப் இருக்கும் வெளியில் வந்தா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. அது மாதிரி விஷ்ணுவோட அக்கா நேற்று வந்து விஷ்ணுக்கு செருப்படி கொடுத்தது ரொம்ப நல்லா இருந்தது. நீ இந்த மாயா பூர்ணிமாவுடைய ரிலேஷன்ஷிப்குள்ளே நீ போகக்கூடாது, ஏன்னா அவங்க என்ன உறவு அப்படின்றது ஊர் உலகத்துக்கு நல்லாவே தெரியும். ஸோ நீ அந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே போகாத, உன் வேலை என்னவோ அதை இண்டிவிஜுவலாக நீ விளையாடிட்டு நீ வெளியில் வர்ற வழியை பார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, ரொம்ப பாராட்டணும் அந்த ஒரு விஷயத்த. இவ்வளோ சொன்னதுக்கு அப்புறமும் கூட விஷ்ணு என்ன பண்ணுறாருன்னா பூர்ணிமாட்ட போயிட்டு எங்கள் அக்கா உன்னை பற்றிலாம் எதுவும் சொல்லலை, என் தங்கச்சியும் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு போய் இறங்கி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. கட் பண்ணிக்கணுமா கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா இதுதான் இவனுடைய விளையாட்டுக்கு இன்னும் ஒரு இருபது நாள் இருந்துட்டு போகிறதுக்கு கரெக்டான விளையாட்டாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த இடத்துல. அது போய் கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி பேசுறது, பூர்ணிமாக்கே தெரியுது அவங்க அக்கா கழுவி ஊற்றிட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நான் விஷ்ணு கிட்ட அவ்வளோவா பேசுறது இல்லை அப்படின்னும் போது அவங்க அக்கா ஒரு முறை முறைச்சி ம் அப்படின்னு போ சொன்னாங்கல்ல தங்கச்சி, அப்பவே செம்ம செருப்படி பூர்ணிமாக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அவங்க வராங்கன்ட்டு ரொம்ப அந்த அம்மா புடவை கிடவெல்லாம் கட்டிட்டு சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தாங்க, நல்லா கழுவி துப்பிட்டு போனாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. விஷ்ணுவோட ஃபேமிலி வந்து கரெக்டாக சொன்னாங்க. அங்கே வந்து அவங்கவுங்க இண்டிவிஜுவல் கேமை தான் விளையாட உள்ளே போகிறாங்களே தவிர இந்த மாதிரி லவ் ட்ராக் பண்ணிக்கிட்டு இது வந்து இந்த ப்ரோக்ராமையே அசிங்கமாக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அது எதுக்கோ ஃபஸ்ட்டு சீசனில் வச்சுருந்தாங்க ஆரோ ஓவியா, அது அப்படியே கண்டினியூஷனாக ரெண்டு மூணு சீசன்லேயும் வச்சுக்கிட்டே வர்றது அந்த அளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை அதுக்கு. ஏன்னா இந்த தடவை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் வந்து காஜி அளவுக்கு போயிடுத்து நிக்சன் பண்ண வேலையும் ஐஷு பண்ண வேலையும் அப்படின்னும் போது அது இதுக்கு மேற்பட்டு தேவையில்லை அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுது. ஏன்னா இதே கமல்ஹாசன் சொன்ன மாதிரி சிறு குழந்தைகள் பார்க்குறாங்க, எல்லாருமே கற்றுப்பாங்க அப்படின்றது கமல்ஹாசன் சொல்கிறதுல மட்டும் இல்லை, செயல்பாடுலையும் இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தா சொருகிடுவேன் கிண்டிடுவேன் அப்படின்னு சொன்னவனுக்கு அன்னைக்கே ரெட் கார்டு கொடுத்து துரத்திருந்துருக்கணும். அப்போ தான் பார்க்குற பசங்களுக்கு ஓ இது தவறான வார்த்தை போல இருக்குது, இது மாதிரி பேசுனா நம்ம சமுதாயத்தில் நம்மளை ஒதுக்கிடுவாங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். பட் கமல்ஹாசன் பண்ணாரா? இல்லை. வாய்ச்சொல்லின் வீரர் அடி அப்படின்ற மாதிரி அவர் வாய்ச்சொல் வீரர் தானே தவிர்த்து மற்றபடி கிடையாது. மாயா ஃபேமிலி வரட்டும், உள்ளே வரட்டும், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ரவீனா ஃபேமிலி நாறிட்டு இருக்குது, பார்க்கலாம் அவங்களுக்கு என்ன ஸ்கிரிப்ட் கொடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வரைக்கும் வந்தவங்க எதுவும் ஸ்கிரிப்டட் படி நடக்கலை. பட்டு ரவீனாவுடைய ஃபேமிலியை பார்க்கும்போது நமக்கு லிட்டில் பிட் டவுட் வருது. நெக்ஸ்ட் மாயா ஃபேமிலி வரும்போது சுத்தமாக கிளியர் ஆகிடும், பார்க்கலாம் பொறுத்திருந்து.